வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான முதல் promo வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் வந்து லாஸ்ட்டாக வந்து அன்சிதா வந்து இந்த வீட்டோவில் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. வந்ததுமே வந்து சாச்சனா போயிட்டு வந்து அவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை வந்து ரொம்ப அழகாக காட்டுறாங்க. அப்புறம் வந்து ஹவுஸ்மேட்ஸில் உள்ள எல்லாரோடையுமே வந்து ரொம்ப நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷாலோடையுமே வந்ததுமே கட்டி பிடிச்சி அவங்களோட அன்பை வந்து வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் லிவிங் ஏரியாவில் போனதுமே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நான் வந்து ஹக் கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சௌந்தர்யாவை கூப்பிட்டு வந்து எப்போவுமே வந்து போல்டாக இருக்கணும், உடஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு ஹோப்பை கொடுக்குறாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து முத்துக்குமரனை வந்து வச்சு செஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ரவீந்திரன் வந்து வெளியிலையும் சரி உள்ளேயும் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. வெளியில் இருக்கிற போது வந்து முத்துவை வந்து ஜெயிக்க வைக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாரு. உள்ளே வந்துமே வந்து மற்றவங்களோட மண்டையை கழுவி பணப்பொட்டி எடுக்க வைக்கிறதும் சரி முத்துவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதை வந்து அன்சிதா வந்து போட்டு உடைக்கிறாங்க. முத்துவுமே வந்து ரவீந்திரன் சார்கிட்ட சொல்கிறாரு, நான் வீட்டை விட்டு போகிறது வரைக்குமே வந்து நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லவே வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.